அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொளியில் காண விரும்புவது தீராத வினைகளை அழித்து வெற்றி வாகை சூட்டிவிடும் திருச்செந்தூர் முருகப்பெருமான் சிறப்புகளை பற்றி இந்த காணொளியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொளிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். பாரம்பொருள் சிவபெருமானான தந்தைக்கு ஓம் எனும் பிரணவ பொருளை முருகப்பெருமான் தான் உணர்த்தியதாக வரலாறுகள் கூறுகிறது. முருகர் என்ற சொல்லுக்கு அழகு, மனம், இளமை, கடவுள் தன்மை என்று பல அவதாரங்கள் மற்றும் பொருட்களும் உண்டு. முருகன் செந்தில் முதல்வனே மாயோனே என கூறப்படுகிறது. கடவுள் அதாவது இறைவன் ஒருவரே, ஆனால் அவதாரங்கள் தான் பல என கூறப்படுகிறது. ஒவ்வொருடைய கடவுளுக்கும் அவதார சிறப்பு மற்றும் தனித்துவம் இருக்கிறது. அதர்மம் தலை தூக்கும் போதெல்லாம் அதை அழிக்கவே அனைத்து கடவுள்களின் அவதாரங்களும் நிகழ்த்தப்பட்டன. முருகப்பெருமானின் அவதார நோக்கமும் இதாகவே இருந்தது. ஆனால் முருகனின் அவதாரம் பல்வேறு சிறப்புகளை கொண்டது. அது தமிழகத்தில் அனைத்து மக்களும் அறிவர். குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமானால் முருகப்பெருமானின் அவதாரம் தமிழர்களோடு வாழ்வோடும் உணர்வுகளோடும் பின்னி பிணைந்திருக்கிறது. முருகப்பெருமான் வழிபாட்டின் ஒவ்வொரு விஷயத்திலும் இதை உணர முடிகிறது. இதன் மூலம் தமிழர்களுக்காகவே அவதரித்த தெய்வமாக பாரம்பொருள் முருகப்பெருமான் கருதப்படுகிறார். இதனால் தான் அவர் தமிழ் கடவுள் முருகப்பெருமான் எனவும் கூறப்படுகிறார். சங்க காலத்துக்கு முன்பே நம் ஆதித்தமிழன் முருகப்பெருமானை தமிழ் கடவுள் என போற்றி இருக்கிறார். சங்க காலத்தில் தமிழர்கள் முருகப்பெருமானை வணங்குவதில் பல புதுமைகளை சேர்த்து இருந்தார்கள் என்றாலும் பழமைக்கு பழமையாய் புதுமைக்கு புதுமையான முருகன் திகழ்கிறார். முருகு என்ற சொல்லின் மூ மெல்லினம், ரு இடையினம், கு வல்லினம். எனவே தமிழே முருகன்தான், முருகனே தமிழ்தான் என கூறப்படுகிறது. முருகன் ஓம் எனும் பிரணவ பொருளாகவும் விளங்குகிறார். பிரணவம் என்றால் சிறந்த புதிய ஆற்றலை தருவது என பொருள்படுகிறது. முருகன் தன்னை நாடி தேடி வருபவர்களுக்கு புதிய சக்தியை வற்றாமல் கொடுக்கிறார் என்பது ஐதீகமாகும். தீவினைகளை போற்றி அனைத்து விதமான நன்மைகள் நமக்கு வழங்கி வெற்றி வாகை சூட்டுவிப்பார் பரம்பொருள் முருகப்பெருமான் என்பது ஐதீகமாகும். தந்தைக்கு ஓம் எனும் பிரணவ பொருளை முருகப்பெருமான் தான் கூறியதாக வரலாறு இருக்கிறது. ஓம் என்பது ஆ உ மா என்ற மூன்றெழுத்தின் சேர்க்கையால் உண்டானது. ஆ படைத்தல், உ காத்தல், மா ஒடுக்கல் என முறையே பொருள்படும். எனவே பரம்பொருள் முருகப்பெருமான் மூன்று தெய்வ காத்தல், அழித்தல், பிறப்பித்தல் அனைத்து விதமான மூன்று தொழிலும் முருகன் ஒருவனே செய்கிறார் என்பது இதில் புலப்படுகிறது. எனவே முருகனை வணங்கினால் மும்மூர்த்திகளாகிய பரம்பொருள் விஷ்ணு பெருமான் மற்றும் சிவபெருமான் பிரம்மதேவரை வணங்கியதற்கு சாட்சியாக இருக்கிறது. அவனைகளை அதாவது அவர்களை வணங்கிய பலன்கள் கிடைக்கும். ஆ உ மா என்னும் மூன்றும் இணைந்து உண்டான ஓம் எல்லா எழுத்துகளும் எல்லா ஓசைகளும் எல்லா நூல்களும் மூலமாக உள்ளது. முருகு என்ற மூன்றெழுத்தில் ஆ உ மா மூலமாக உள்ளதால் முருகன் ஓம்கார வடிவமாக திகழ்கிறார். சத்து சித்து ஆனந்தம் சச்சிதானந்தமாக முருகப்பெருமான் கைலாச மலையில் விற்றுள்ளார். இந்த பிறவியில் கைமேல் பலன் தருவது முருகப்பெருமான் திருவுருள்தான். ஞான வடிவமான முருகனை நினைத்தால் ஞானம் கைகூடி வரும், அருள் வெற்றி பெறும், கவலை விலகும், வினைகள் அனைத்தும் விலகும், பயம் விலகி வெற்றி தருவார்கள். மலையும் மலை சார்ந்த பகுதியும் குறிஞ்சி எனப்படும். குறிஞ்சி நில கடவுளாக முருகப்பெருமான் சேயோன் என கருதப்படுகிறார். இதன் காரணமாக குன்று தோன்றும் இடமெல்லாம் குமரம் இருப்பான் என்பது ஐதீகமாகும். முருகன் என்ற சொல்லுக்கு அழகு, இளமை, கடவுள், மனம், தன்மை என்ற பல பெயர்கள் இருக்கிறது. முருகப்பெருமானுடைய வடிவம் தனி வடிவமாக அமைந்ததாகும். தமிழ் மொழியில் மெய்முத்துக்கள் கண்களாகும். வெள்ளினம், அதாவது வில்லினம், இடையினம் என வழங்குகிறது. இன எழுத்துக்களை 6 முகங்களாகும். அகர முதலிய எழுத்துக்களை 12 தோளாகவும், தனிநிலை ஏற்படும் ஆயுத எழுத்து ஞான வேளாகவும் விளங்குகிறது. சூரபத்மனை அவரை வதை செய்து பரம்பொருள் முருகப்பெருமான் திருச்செந்தூரில் செந்தில் ஆண்டவராக செந்நிறமாக காட்சியளிப்பதால் இது திருச்செந்தூர் எனப்பட்டது. திருச்செந்தூர் மலை முருகன் கோவிலுக்கு செல்லும் அனைத்து பக்தர்களுக்கும் கண்டிப்பாக திருமண வரம் மற்றும் குழந்தை வாரம் அவர்களுடைய தீவினைகளை அனைத்தையும் அகற்றி பரம்பொருள் முருகப்பெருமான் அவர்களுக்கு வெற்றி வழங்குகிறார் என்பது ஐதீகமாகும். முருகன் விரும்பும் சிறந்த மேனியும் அபயவரத்துடன் கூடிய கரங்களும் மார்பில் சாய்ந்த வேலும் திருவடியில் மயிலும் தாமரை ஏந்திய கரத்துடன் வள்ளி தேவி வலது பக்கத்திலும் நீலோத்பலம் ஏந்திய கரத்துடன் தேவியான இடது பக்கத்திலும் அமையப்பெற்ற திருத்தலம்தான் திருச்செந்தூர் ஆகும். முருகப்பெருமான் அகத்தியருக்கு தமிழ் கற்றுக் கொடுத்ததாகவும் தமிழ் சங்கத்தின் தலைமை புலவராகவும் வீற்றிருந்து தமிழ் வளர்த்ததாகவும் கூறப்படுகிறது. தேவயானை கிரியோ சக்தியாகவும் வள்ளி இசாசக்தியாகவும் மேல் ஞான சக்தியாகவும் மயில் ஆணவம் எனும் சேவல் திருஞானம் என்றும் கூறுவர். அந்த அளவுக்கு முருகனின் அவதாரம் சிறப்பானதாகும். இந்த அவதாரத்துக்கு மூலமாக இருந்தவர் பரம்பொருள் சிவபெருமான். சிவபெருமானுடைய நெற்றிக்கண் தீப்பொறியிலிருந்து 6 குழந்தைகளாக சரவண பொய்கையில் முருகப்பெருமான் அவதரித்தார். அன்னை பார்வதேவி அந்த 6 குழந்தைகளையும் சேர்த்தெடுத்து ஞான பாலூட்டி வளர்த்தார்கள். இவர்கள் விநாயகப் பெருமான் இளைய சகோதரனாகும், ஐயப்ப சுவாமிகளும் அண்ணனாகும். திருமாலின் மருமகன், இந்திரனின் மாப்பிள்ளை, தேவயானை எனும் தேவியின் கணவன், வள்ளிக்குறவ மகனின் காதலன், வீரபாகு முதலான நவ வீரபாகு தேவர்களுடைய 9 பேரின் தோழன், தேவர்களுக்கு இன்னல் விளைத்த தாரகாசுரன், சிங்கமுகன், சூரபத்மன் முதலான அரக்கர்களை அழித்தவன். அகத்திய முனிவருக்கு தமிழ் இலக்கணம் போதித்த முதல் ஆசிரியர் முருகப்பெருமான். ஔவை பிராட்டிக்கு தத்துவ ஞானத்தை நாவல் பழம் போல் போதித்தவர். நக்கீரர், அருணகிரியார், குமரகுருபர், கசியப்ப சாரியார் போன்ற ஞானிகளுக்கு தமிழ் நூல்களை எழுத பாதித்த அனைத்துமே முருகப்பெருமான் தான். எவ்வளவு பிரசித்தி பெற்ற முருகப்பெருமானை திருச்செந்தூர் இரண்டாவது தலமான, அதாவது முருகப்பெருமான் அறுபடை வீடுகளில் இரண்டாவது தலமான திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு சென்று வழிபடுங்கள். உங்களுடைய வாழ்க்கை வசந்தமாகும் என்பது ஐதீகமாகும். கண்டிப்பாக பரம்பொருள் முருகப்பெருமான் அங்கு தீய சக்திகளை எல்லாம் அழித்து செந்நிறமாக செந்தில் ஆண்டவராக செம்மையாக வெற்றிகரமாக நிற்கிறார் என்பது ஐதீகமாகும். எனவே பரம்பொருள் முருகப்பெருமானை திருச்செந்தூர் முருகன் கோவிலில் வணங்குவதால் கூடுதல் சிறப்பு கிடைக்கும் என்பது ஐதீகமாகும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.